கொங்கு கல்வி அறக்கட்டளையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கொங்கு வெள்ளாளர் மெட்ரிக் பள்ளியில் ஆண்டுதோறும் விஜயதசமி முன்னிட்டு பத்து நாட்கள் சிறப்பு பூஜை செய்து அதில் இந்த பத்தாவது நாளான இன்று வழிபாடு நடத்தி அதில் ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாங்கள் சேர்த்து கொண்டு இருக்கின்றோம். கல்வியில் சிறந்து வழங்க வேண்டும் என்பதற்காக பத்தாவது வகுப்பு மாணவர்களையும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களையும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அவங்க மாணவர்களாக மதிப்பெண் நல்லா பெற வேண்டும் என்றும் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்றும் தருணத்தில் எல்லோருக்கும் பூஜை செய்து பூஜை சிறப்பாக செய்துள்ளோம். மாணவி சேர்க்கையும் ப்ரீகேஜி முதல் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் இன்றைக்கு முதல் மாணவர்களாக சேர்த்து ப்ரீகேஜி சேர்த்த மாணவர்களுக்கு வந்து நெல்லை வைத்து அந்த ஆனா எழுதி எழுது வழக்கம். அதுபோல் எங்கள் பள்ளியும் ஆனா எழுதி குழந்தைகளுக்கு இனிப்புகள் கொடுத்து சிறப்பித்துள்ளோம்.
A N D A B C D D D I R Chandri.
ஒரு நிமிஷம்.
எழுத பாருங்க, நான் போடுறேன். இங்கே பாருங்க.
ஆனா போடுமா? ஆனா.
Thank you சாமி. Thank you.
Right.
உனக்கு தான் சாமி.
Phone number
Double nine five two
double nine
five two four six triple eight seven. Seven
ஆமாம்.
ஆ? உங்க பேர் என்ன?
Okay, very good. பையனை விட அவ ரொம்ப ஆர்வமா இருக்கு. இங்க தமிழ்நாடு.
உங்களுக்கு கரெக்டாக அந்த
N
அதுல எழுதணும், அதுல எழுதணும். Very good. ஆ.